அவுரங்கசீப் கல்லறையை அகற்றக் கோரி நாக்பூரில் இரு தரப்பினரிடையே மோதல் நிலவி வரும் நிலையில் அசம்பாவிதங்களை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவின் குல்தாபாத்தில் உள்ள முகாலய பேரரசர் அவுரங்கசீப்பின் கல்லறையை இடிக்க வேண்டும் என்று கடந்த ஒரு வாரமாக இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களவையில் சிவசேனா உறுப்பினர் நரேஷ் மாஸ்கே இந்த கோரிக்கையை முன்வைத்ததைத் தொடர்ந்து இது தொடர்பான சர்ச்சைகள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. சமீபத்தில் வெளியான நடிகர் விக்கி கௌஷலின் Chhaava திரைப்படத்தில் மராட்டிய மகாராஜா சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை வரலாறு பதிவு செய்யப்பட்டது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அம்மாநிலத்தில் உள்ள பேரரசர் அவுரங்கசீப்பின் கல்லறை குறித்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு எட்டு மணியளவில் நாக்பூரின் ஹன்சபுரி பகுதியில் அடையாளம் தெரியாத குழு ஒன்று முகத்தை மறைத்துக் கொண்டு வந்து அங்கு வன்முறையில் ஈடுபட்டுள்ளது. ஹன்சபுரி பகுதியில் இருந்த கடைகள் மீது தாக்குதல் நடத்தி கற்களை வீசி அங்கிருந்த வாகனங்களுக்கு தீ வைத்துள்ளனர். இதில் இரண்டு வாகனங்கள் எரிந்து சேதமாகின. இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாக்பூர் நகர் முழுவதும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மக்கள் அமைதி காக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர fadnavis வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவுரங்கசீப் கல்லறையை சுற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.